காலத்தால் முடியாததையும் நடத்தி காட்டும் கால பைரவர் வழிபாடு. நாம் நினைத்ததை நடத்தி காட்டும் வல்லமை தரக்கூடியவர் பைரவர். ஆனால் பைரவர் வழிபாட்டின் அருமை பலருக்கும் தெரிவதில்லை. அதாவது காலத்தின் தெய்வமாகவும் ஆலயங்களில் காவல் தெய்வங்களாகவும் சிவபெருமானின் ஒரு அம்சமாகவும் இருக்கக்கூடியவர் கால பைரவர். இவரை வழிபாடு செய்து பலன் காணாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அப்படியாக பைரவரை வழிபாடு செய்ய உகந்த நாளாக அஷ்டமி திதி உள்ளது. அன்றைய நாளில் காலபைரவருக்கு செவ்வரளி மலர்கள் சூட்டி தயிர் சாதம் படைத்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். பிறகு பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி பைரவர் அஷ்டகத்தை படிக்க வேண்டும். இந்த வழிபாட்டை ராகு காலத்தில் செய்தால் மிக சிறந்த பலன் கொடுக்கும். இவ்வாறு இந்த வழிபாட்டினை இருபத்தி ஒன்று அஷ்டமிகளில் விரதமிருந்து செய்து வந்தால் மனதில் உள்ள பயம் விலகும். அதைவிட நம்மை பற்றி நாம் நினைத்து இருக்கும் தாழ்வு மனப்பான்மை விலகி தைரியம் பிறக்கும். மிக முக்கியமாக பைரவர் அஷ்டகம் படிக்கும் பொழுது மனதில் என்ன நினைத்து படிக்கின்றமோ அவை கட்டாயம் நடந்தே தீரும். ஆதலால் நாம் அதை படிக்கும் பொழுது நம் எண்ண அலைகளை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது.